ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sivapithagi பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ நவராத்திரி வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ அம்மனை பற்றி பேசலைன்னா எப்படி? அதனால் அம்மனை பற்றின ஒரு விஷயங்கள் நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அம்மன்கள் வந்து எந்த அம்மனாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் கனவுல வந்தால், பெண் தெய்வங்கள் உங்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகே, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அம்மன் உங்கள் கனவுல வந்தால் அம்மா உங்களை பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ நீங்கள் முடிஞ்சால் ஒரு தடவை போய் அம்மனை நேரடியாக தரிசிச்சுட்டு வாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு மீனிங்கே. ஓகே, உங்கள் குலதெய்வம் வந்து வந்தது அப்படின்னா அது வந்து இன்னும் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குலதெய்வத்தை போய் நீங்கள் வணங்குறதுக்கான காலம்தான் இது அப்படின்றது. அதனால் உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்றது தான் அர்த்தம். முடிஞ்சால் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு போய் குலதெய்வத்தை தரிசிச்சுட்டு வாங்க. ஓகே, அப்படி நீங்கள் தரிசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு உங்கள் குலதெய்வம் வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்னு. உங்கள் குலதெய்வத்தை வந்து நீங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மதிப்பு கௌரவம் வந்து கூட போகுது, சொசைட்டியில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் வரப்போகுது அப்படின்றத தான் அந்த கனவுகள் வந்து குறிக்கும். ஓகே, நீங்கள் வந்து அம்மன்கிட்ட பேசுவது போல உங்களுக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து காரிய சித்தி மற்றும் வெற்றி கிடைக்க போகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகே, அம்மன் கோவிலில் வந்து நீங்கள் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு திருநீர் பூசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல புத்தி ஞானம் கிடைக்க போகுது, நீங்கள் வந்து ஒரு ஆன்மீக வழியில் பயணம் செய்கிறதுக்கு ரெடியாக போகிறீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஓகே, அம் அம்மன் கோவில் கோபுரத்தை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்காக வரப்போகுது. ஒரு லைஃப்பில் ஒரு ஸ்டெப் வந்து நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஆனால் ஒரு அம்மன் கோவிலுக்குள்ளே போகும்போது கதவை மூடுற மாதிரி இல்லை க்ளோஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வந்து கனவுல பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் சிக்க போகிறீங்க அப்படின்றது வந்து அர்த்தம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கனவுல வந்து யாரோ சாமி ஆடுறது மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களோ இல்லை உங்களுக்கே சாமி வர்றது மாதிரி கனவு கண்டா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நல்வாக்கு வந்து அம்மா சொல்ல போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஏதோ ஒரு ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு குறியா வந்து அம்மா வந்து சொல்லுவாங்க அப்படின்றது தான் அர்த்தம். நீங்கள் அம்மன் கோவிலுக்குள்ளே போய் அம்மனுக்கு நடக்கிற அபிஷேகத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி கனவுல வந்தது அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகி இன்னையிலேருந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகே, இப்போ வந்து நம்ம அடுத்து ஒரு ஒரு அம்மன் என்ன, இப்போ மகாலட்சுமி அம்மன் வந்தால் என்ன அர்த்தம், சமயபுரம் மாரியம்மன் வந்தால் என்ன அர்த்தம்ன்றதை வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ நேரம் வந்து நம்ம அம்மன் வந்து நம்ம கனவுலையோ இல்லை அம்மன் கோபுரம் கனவுல வந்தால் என்ன அர்த்தம்னு பொதுவான ஒரு பலன்களாக பார்த்துட்டோம். இப்போ வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு அம்மன் வந்து கனவுல வந்தாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்ன்றதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு லக்ஷ்மி அம்மன், மகாலட்சுமி வந்து உங்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து நீங்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு வேலை இல்லை தொழில் அதில் வந்து ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்கி வருமானம் வந்து பெருக போகுது, உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் நன்றாக ஏற்பட போகிறது அப்படிங்கிறது தான் வந்து அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் உங்களுக்கு சரஸ்வதி அம்மன் கனவுல வந்தாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களோட பிள்ளைங்கள் கல்வியை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி அந்த கவலை வேண்டாம், உங்கள் குழந்தைங்கள் வந்து நன்றாக படிக்க போகிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து வாக்கு மேன்மை ஏற்பட போகிறது அப்படின்றது அர்த்தம். இப்போ வந்து ஒரு ஜாதகம் சொல்கிறாங்க, ஜோசியர்கிட்ட சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து வாக்கு தான் வந்து மெயினாக இருக்கும் இல்லையா? அவங்க வாக்கு வந்து பலிதம் ஏற்படணும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வாக்கு பலிதம் வந்து ஏற்பட போகுது அப்படின்றது அர்த்தம். குடும்பத்தில் யாராவது உயர்கல்விக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த உயர்கல்வி படிப்பதற்கான நேரம் வந்து அமைந்து விட போகிறது அப்படிங்கிறது தான் வந்து அர்த்தம். ஓகே, உங்களுக்கே வந்து நேரடியாக நீங்கள் கல்வி கற்பது போல் கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது கோர்ஸு, இப்போ வந்து இப்போ இந்த டேரட் கார்டு ரீடிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு ஜ அஸ்ட்ராலஜியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஹீலிங் சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து படிப்பதற்கு ஆர்வமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த படிப்பு வந்து உங்களுக்கு வசமாகும் நேரம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. ஓகே, துர்காதேவி அம்மன் வந்து உங்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா உங்களோட துன்பமெல்லாம் இன்னையோட நீக்கிறதுக்காக தான் அந்த துர்காதேவி உங்கள் கனவுல வந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஓகே, அந்த டைமில் வந்து உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும் அப்படின்றது தான் அர்த்தம். அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத வந்து உங்களுக்கு அம்மா கூடவே இருந்து அந்த விஷயங்கள்லேருந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து உங்களை விடுவித்து தருவாங்க அப்படின்றது தான் அர்த்தம். நெக்ஸ்ட்டு காயத்ரி தேவி. காயத்ரி தேவி உங்கள் கனவுல வந்தாங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு மந்திர உச்சாடனம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தியாக போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்திருக்கலாம். அது வந்து சித்தியாச்சா இல்லையான்றது வந்து இப்போ காயத்ரி தேவி வந்து உங்கள் கனவுல வந்துட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது சித்தி ஆயிடுச்சு, அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு பலிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்றது வந்து அர்த்தமாக இருக்கும். ஓகே, சில பேர் வந்து புதுசாக மந்திரமே சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு காயத்ரி தேவி வந்தால் நீங்கள் இனிமேல் காயத்ரி தேவி மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யலாம் அப்படின்றதுக்கு அறி அறிகுறி தான் இந்த வந்து காயத்ரி தேவி உங்கள் கனவுல வர்றதுக்கு. வராகி தேவி, வராகி அம்மன், வராகி அம்மன் உங்கள் கனவுல வந்தால் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர போகிறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகே, அடுத்து வந்து உங்களோட எதிரிகள் உங்களை பார்த்தாலே அரண்டு மிரண்டு ஓடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அம்மா வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாங்க, எதிரிகள்கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்து நம்ம பார்க்க போகிற அம்மன் மீனாட்சி அம்மன். ஓகே, உங்களுக்கு கார்ட்ஸ்லாம் தெரியுது இல்லையா? மீனாட்சி அம்மன் உங்கள் கனவுல வந்தால் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, மரியாதை, சம்பளம் அதிகரிக்க போகுது. உங்களோட புத்திசாலித்தனத்தால் இதெல்லாம் வந்து உங்கள் கைவசமாகும் நேரம் அப்படிங்கிறது தான் வந்து அர்த்தம். காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் உங்கள் கனவுல வந்தால் உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை ஏற்பட போகிறது அப்படின்னும், பதவி பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னும், ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்கணும் இல்லை ஒரு புதுசாக வீடு வாங்கணுன்ற ஆசை இருந்ததுன்னா அந்த உங்களுடைய கனவும் நிஜமாகக்கூடிய நேரம் அப்படின்றது தான் அர்த்தம். அம்மா கனவுல வந்தாங்கன்னா உங்களுக்கு ராஜயோகம் கூடி வருதுன்னு தான் அர்த்தம். ஓகே, காசி விஷாலாட்சி அம்மன், காசி விஷாலாட்சி அம்மன் உங்களுக்கு வந்தால் உங்கள் ஆத்ம ஞானம் கிடைக்க போகுது. உங்களுக்கு வந்து கெட்ட கர்மா உங்களை விட்டு விலகி இனிமேல் வந்து ஒரு புதியதாக ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்றது தான் அது வந்து அர்த்தம். அடுத்து துளசி அம்மன். துளசி அம்மன் உங்கள் கனவுல வந்தால் உங்களுக்கு ஏதாவது நோய் இருந்தது அப்படின்னா அந்த நோய் நீங்கக்கூடிய நேரம் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் பெறப்போகுது அப்படின்னு அர்த்தம். இல்லை உங்கள் வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ க்யூர் ஆகிறதுக்கு நல்ல ஒரு டாக்டர் கிடச்சி அவங்க வந்து ஒரு ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு நேரம், நோய் நீங்கக்கூடிய நேரம்ன்றதான் வந்து முக்கியமான அர்த்தம். ஓகே, ராதை, ராதா வந்து உங்கள் கனவுல வந்தாங்கன்னா உங்கள் திருமணத்திற்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் திருமணத்திற்கான நல்ல வரன் வந்து உங்களை தேடி வரப்போகிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஒரு சுப காரியம் நடக்க போகுது, ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணலாம் இல்லையா, இல்லைன்னா வந்து ஒரு பெரிய பொண்ணாக இருந்தால் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு திருமண வரன் வரக்கூடிய நேரம் அப்படின்றது தான் அர்த்தம். ஓகே, அடுத்து மாரியம்மன். மாரியம்மன் உங்கள் கனவுல வந்தால் திருமண தடையாக யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்க கனவுல வந்தாங்கன்னா திருமண திருமண தடை நீங்க போகுது அப்படின்னு அர்த்தம். குழந்தைக்காக ரொம்ப வருஷமாக ஏங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. குங்குமம் அம்மா கொடுக்கறது மாதிரி கனவு கண்டா நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்கன்னு அம்மா ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். ஓகே, வேலை இல்லை தொழில் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல வேலை அல்லது நல்ல தொழில் கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் அர்த்தம். மாரியம்மன் வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்வதி தேவி. பார்வதி தேவி கனவுல வந்தால் கணவன் மனைவி இருவரும் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இருவரும் சேருவதற்கான ஒரு நேரம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, உங்கள் இருவருக்குமான புரிதல் அதிகரித்து குடும்பத்தில் வந்து ஒற்றுமை மேலோங்க போகுது அப்படிங்கிறது வந்து இதோட அர்த்தம். ஓகே, குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ போறீங்க அப்படிங்கிறது தான் இந்த பார்வதி அம்மனோட அர்த்தம். அடுத்து சமயபுரம் மாரியம்மன். சமயபுரம் மாரியம்மனோ இல்லை இருக்கன்குடி மாரியம்மன் இல்லை புன்னைநல்லூர் மாரியம்மன், அந்த மாதிரி வந்து இப்போ புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது அலர்ஜி ஒவ்வாமை இருந்ததுன்னா அது சரியாக போகுது அப்படின்றது தான் அர்த்தம். ஓகே, இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அப்படி வந்திருந்தது உங்கள் கனவுல அப்படின்னா அந்த அம்மனுக்கு ஏதாவது நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கீங்களா அப்படின்றத யோசிங்க. அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மனும் உங்கள் கனவுல வந்தால் ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் வரவே கூடிய ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா நீங்கள் அம்மனுக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம சில நேரம் வேண்டுதல் வச்சுட்டு மறந்துருப்போம். ஸோ அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் அம்மா வந்து நம்ம கனவுல வருவாங்க ஃபஸ்ட்டு. அதை வந்து நீங்கள் ஞாபகப்படுத்திக்கோங்க. ஓகே, அப்படி இருந்தது அப்படின்னா கூடிய சீக்கிரம் போய் அந்த காணிக்கை செலுத்துறதோ இல்லை அந்த நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதற்கான நேரம் உங்களுக்கு வந்துட்டது அப்படிங்கிறத தான் அம்மா வந்து குறிப்பிடுவாங்க. ஓகே, அடுத்து வந்து ஒரு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கனவுல சமயபுரம் மாரியம்மன் வந்துட்டாங்கன்னா அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த இடமோ வீடோ வண்டி வாகனமோ அமையக்கூடிய ஒரு யோக காலம் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா சமயபுரம் மாரியம்மன் உங்கள் கனவுல வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி நீங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களோட குலம் தலைக்கிறதுக்கு உங்கள் வீட்டிற்கு ஒரு வாரிசு வரப்போகிறது அப்படிங்கிறதாங்க அர்த்தம். அடுத்து பூமாதேவி. பூமாதேவி உங்கள் கனவுல வந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, இப்போ வந்து கோவப்படக்கூடாது, பொறுமையாக கையாளக்கூடிய இந்த விஷயம் அப்படின்ற ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கலாம், அதில் வந்து கோபம் உங்களுக்கு வரலாம். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து பொறுமையாக செயல்படக்கூடிய நேரம் அப்படின்றது தான் அர்த்தம். அதே மாதிரி அன்னபூரணி அம்மன் வந்தாலுமே உங்களுக்கு வந்து சாப்பாடிற்கோ உணவிற்கு எந்தவித பஞ்சமும் வராது அப்படின்றது தான் வந்து அர்த்தம் அன்னபூரணி அம்மா வந்தாங்கன்னா. ஓகே, கங்காதேவி அம்மன் வந்தாங்க அப்படின்னா உங்களோட பாவ கர்மா எல்லாம் நீங்க போகுது. இன்னையிலேருந்து உங்களுக்கு ஒரு புதிய மா ஒரு நல்ல புதிய வாழ்க்கை உங்களுக்கு தொடங்க போகுது அப்படிங்கிறதாங்க அர்த்தம். ஒரு பாலாம்பிகை இருக்காங்க இல்லையா, அவங்க உங்கள் கனவுல வந்தாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்மன் வந்து ஒரு சின்ன குழந்தையா பட்டு பாவாடை சட்டை போட்டு தான் வருவாங்க. மோஸ்ட்லி வந்து பச்சை கலர் பட்டு பாவாடை போட்டு தான் வருவாங்க. ஓகே, அவங்க உங்கள் கனவுல வந்தாங்கன்னா உங்களுக்கு மிக விரைவில் ஒரு சந்தோஷமான விஷயம் கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் என்ன நடந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த ஒரு சந்தோஷமாகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியம் உள்ளவங்க தான் பாலா அவங்க. ஓகே, நீங்கள் பாலாவை வந்து கனவுல கண்டீங்கன்னா அன்னையிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினச்சிக்கலாம். ஓகே, காளிகா. ஓகே, கா அதாவது நம்ம வந்து காளியம்மன்னு சொல்லுவோம். காளியம்மன் வந்து உங்கள் கனவுல அப்படி முழு உருவமாக கனவுல காட்சி அளித்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு கிரக சூழ்நிலை சரியில்லை, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் அப்படின்றது தான் அர்த்தம். ஓகே, வெறும் திரிசூலம் மட்டும் உங்கள் கனவுல வந்தது அப்படின்னா உங்களுக்கு எதிரிகள் தொல்லையை வந்து அம்மா ஒழிக்க போகிறாங்க அப்படின்றது அர்த்தம். உங்களுக்கு வந்து இப்போ வேற யாராவது ஒரு செய்வினை இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னா கூட அம்மா வந்து அதை நீக்க போகிறாங்க. அதனால உங்களுக்கு பாதுகாப்பாக உங்கள் அவங்க அவங்க உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாதுகாப்பாக அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு தெளிவுபடுத்த தான் நம்ம கனவுல வருவாங்க அப்படின்றதான் அர்த்தம். ஓகே, thank you. உங்களுக்கு இந்த ரீடிங்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much.